விஜயின் சுற்றுப்பயணத்திற்காக அன்புமணி ராமதாஸ் விட்டுக் கொடுத்த செயல் இரு கட்சிகளுக்கும் இடையே கவனம் ஈர்த்துள்ளது. வரும் 27ஆம் தேதி விஜய் கரூர் செல்லும் நிலையில் அன்புமணி வழிவிட்டிருப்பது புதிய கேள்வியை எழுப்புகிறது. ஏற்கனவே அமையப்போவது கூட்டணி ஆட்சி என்று அன்புமணி முழங்கி வரும் நிலையில் களத்தில் நடக்கும் நிகழ்வுகள் புருவத்தை உயர்த்தியுள்ளன. நடப்பவை குறித்து விரிவாக பார்க்கலாம். மதுரையில் வைத்து இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்தி முடித்த விஜய் அந்த சூடு அடங்குவதற்குள் சுற்றுப்பயணத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையன்று பயணம் செய்வது என்று அவரது பயண திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த 2 வாரங்களில் திருச்சி, அரியலூர், நாகை மற்றும் திருவாரூரில் மக்கள் சந்திப்பு பயணத்தை நடத்தினார் விஜய். தொடர்ந்து வரும் 27ஆம் தேதி கரூர் மற்றும் நாமக்கல்லில் மக்களை சந்திக்க இருக்கிறார். இதனையொட்டி காவல்துறை அனுமதி கேட்டு தவெகவினர் காவல்துறையிடம் மனு கொடுத்திருக்கும் நிலையில் விஜய்க்காக அன்புமணி தனது பயண திட்டத்தை மாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆம், உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற தலைப்பில் தமிழ்நாடு தழுவிய அளவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார் அன்புமணி. அதன் ஒரு பகுதியாக 27ஆம் தேதி கரூரில் சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்ட நிலையில் அன்புமணியின் பயணத்திற்கு காவல்துறை தரப்பில் அனுமதியும் வழங்கப்பட்டது. இப்படியாக பாமகவிற்கு அனுமதி கொடுத்ததால் விஜயின் சுற்றுப்பயணத்திற்கு கரூரில் அனுமதி கிடைப்பதில் சிக்கல் நீடித்தது. இந்நிலையில் அன்புமணி ராமதாசின் பயண திட்டத்தில் மாற்றம் செய்து 27ஆம் தேதி திண்டுக்கல் பகுதியில் நடைபயணம் மேற்கொள்வார் எனவும் 28ஆம் தேதி கரூரில் நடைபயணம் மேற்கொள்வார் எனவும் பாமக தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் நடைபயணமும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் சுற்றுப்பயணமும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் நடைபெறாமல் இருக்கும் வகையில் இரண்டு கட்சிகளின் தலைமையிலும் பேச்சுவார்த்தை நடந்ததாக சொல்லப்படுகிறது. விக்கிரவாண்டி மாநாட்டில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று கூட்டணி கட்சிகளுக்கு அதிகார பகிர்வு அளிக்கப்படும் என்று விஜய் பேசியிருந்தார். அது முதல் 2026இல் அமையப்போவது கூட்டணி ஆட்சி என்று அன்புமணி கூறி வரும் நிலையில் 2026இல் அன்புமணியின் பாமக தவெகவுடன் கூட்டணி வைத்தாலும் ஆச்சரியமில்லை என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.